திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம் திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் பத்தி ஒன் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நான்கு திங்கட்கிழமை, பத்தாம் வளர்பிறை காலை பதினொன்றரை மணி வரை, அனுசம் விண்மீன் காலை பத்து மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் தொண்ணூறு. மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்துதேவன்குடி, மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவின் மதி திண்டு தேவன்குடி அண்ணலா நேருடையடிகள் வேடங்களே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பினூலிலை ஒன்பது போலவர் கோலக் குழற்சடை ஒன்பது போலவர் பாரிடம்தானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. முதுசினவில் உணர்வுற மூன்று மொரு நொடிவரையின் மூல எரிசை சதுரர் மதி பொதி சடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர எதிர்வினைய எழுபொறிகள் சிதறகெழில் ஏன முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், நாதமுனிகள், முதல் ஞானியார், வான்மீகி, கீரணம் மருதாசல சுவாமிகள், சங்கரலிங்க சுவாமிகள், வரவை மௌனசாமிகள், சந்திரசேகர சரஸ்வதி ஆகிய அருளாளர்களோடும் திருவிடை மருதூர், நீடூர், திருவொற்றியூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கண்டமும் கருத்திட்ட விரானை காணப்பேணும் அவர்க்கு எளியானை தொண்டர் வெறிது முகப்பானை துன்பமும் துறந்து இன்பு இனியானை பண்டைவல் வினைகள் கெடுப்பானே பாகம் மாமதி ஆயவன் தன்னை கெண்டை வாழை கிளர்புணல் நீடூர் கேண்மையால் பணியாவிடலாமே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடு மறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் இருபத்தொன்பது. செய்யும் நம் தொழில் ஐந்தொழில் யாமும் அச்சிவனது வடிவு என்றே ஐயமற்று உணராது யான் எனும் செருக்கடைந்து நாள்தோறும் நெஞ்சே ஐவது என்னை நீ பஞ்சகோஷங்களும் நாமல எனா உண்மை கையில் ஆமலகம் என உனக்கு யான் களரியும் தெளியாயே.
பதிற்றுப்பத்தந்தாதி இருபத்தி ஒன்று. ஆழ்வாய் நீ எனையுந்தன் அருட்பணியில் இருத்தியுறும் அவலம் நீங்க தாழ்வணிந்தேன் என்றாலும் தடையாகச் சார்புளனாம் ஆசை தன்னில் மீள்வேனோ என நைந்து கலங்குகின்றேன். விரும்பும் உமதடியார் தங்கள் நீள் கொண்டால் பவமறுக்கும் குருவரனே நெஞ்சகத்தில் நிலைகொள்வாயே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகளிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசம் மெய்யிறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொழியும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படும் செயலும் க கனவிலும் அன்பர்க்கு அடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமுறும் பரசாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டு சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ஆதீனத்துறவி குமாரதேவ அடிகளார், அரசூர் சங்கீதகுமார் அசோகன், இலக்கியவியல் லதா, வணிகவியல் நிவேதா, சந்தியாவின் தாய், அபிநயாவின் அப்பா, கணிப்பொறித்துறை அருண் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகைர்வுண பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று கேரணம் மருதாசல சுவாமிகள் திருக்கோயிலில் நடைபெறும் வேள்வியில் கலந்து கொள்ளுகின்றோம். அதிலே கலந்து கொள்ளும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.